இந்த 5 9ங்கும் போது அப்பாவால் மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுவாங்க. எங்கள் அப்பா ஐயோ அவரை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குப்பா, அவரை நினச்சாவே எனக்கு ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இதெல்லாம் அந்த 5 9 இணைஞ்சு நல்ல பாவகத்தில் இருந்தால் அப்பாவால் சந்தோஷம், நான் நினச்சதெல்லாம் எங்கள் அப்பா எனக்கு பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லா இல்லைன்னா அப்பா தான் எனக்கு பிரச்சனையே அப்படிங்கிற அளவுக்கு அழுத்தத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே இந்த 10 5, இந்த 10 5 மட்டும் இணையவே கூடாதுங்க. இந்த 10 5 இணைஞ்சிட்டாங்கன்னா அவங்க ஒரு வேலையும் உருப்படியாக செய்ய மாட்டாங்க. எனக்கு பிடிச்ச வேலை வேணும், எனக்கு ஆசைப்பட்ட வேலை வேணும், எவ்வளோ நல்ல வேலையாக இருந்தாலும் ஒரு 3 மாதத்துக்கு மேலே அந்த வேலையில் அவங்களால இருக்க முடியாது. எனக்கு இந்த வேலை பிடிக்கல, எனக்கு இந்த வேலை பிடிக்கல, எனக்கு ஒரே ப்ரெஷராக இருக்குது, எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படின்னு இல்லாத டென்ஷனை கூட அவங்க மைண்டில் ஏற்றிக்கிட்டு எனக்கு வேலை தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். அதுவே 11 5 சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஆசைகள் அதிகமாகும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், அதை பற்றியே நான் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் ஒரு சுற்றுலா போகணும்னா அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். அதுவே எனக்கு ஒரு அழுத்தத்தையும் ஒரு பிரச்சனைகளையும் உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துரும். சரி, இந்த 12 5 சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளிநாட்டை பற்றி நான் வெளிநாடு போகணும், நான் வெளிநாடு போகணும், நான் வெளிநாடு போகணும், இல்லைன்னா தூங்கவே மாட்டாங்க. ஒரு விஷயத்தை நினச்சி தூங்காமல் தவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஏற்பட்டுடும்னு சொல்லலாம். இப்படி மன அழுத்தம் என்பது பல காரணங்களால் ஒரு மனிதனுக்குள்ளே ஏற்படும். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்க முடியும் அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் அறிந்தால். அதனால் கண்டிப்பாக நம்ம ஜோதிடம் படிப்போம். நம்ம ஜோதிடர் ஆவதற்கு அல்ல, நம்ம வாழ்க்கை நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.